நம்மில் பலர் முளைக்கட்டிய பயிர்கள் அல்லது தானியங்கள் போன்றவற்றை தொடர்ந்து உண்பது மிகவும் ஆரோக்கியமானது என சொல்ல கேட்டிருப்போம். ஆனால் அது உண்மைதானா என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். முளைக்கட்டிய தானியங்கள் என்பது வெளிச்சம் மற்றும் ஈரப்பதத்தினால் முளைக்கத் தொடங்கிவிட்ட விதைகளாகும். முளைக்கட்டிய பச்சை பயிறு, கடலை பயிறு மற்றும் சில பருப்புகள் கூட சாலட் மற்றும் பிற உணவுகளில் தற்போது பொதுவாக உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுகின்றன. பெற்றோர்கள் மற்றும் ஊட்டச்சத்து வல்லுநர்கள் எப்போதுமே குழந்தைகளை முளைக்கட்டிய தானியங்கள் ஆரோக்கியமானது என்பதால் உண்ணுமாறு பரிந்துரைக்கின்றனர். பின்னர் இந்த முளைக்கட்டிய பயிர்கள் சாண்ட்விச் போன்ற மென் உணவுகளிலும் பயன்படுத்துகின்றனர் என்பதுடன் அது அவற்றை மேலும் சுவையாகவும் செய்கின்றன. முளைக்கட்டிய தானியங்கள் என்பது செடியாக வளராத வளர துவங்கிவிட்ட விதைகளாகும். இந்த செயல்முறையில் விதைகளுக்குள் பல்வேறு நொதிகள் உற்பத்தியாகி விதைகள் செடியாக வளர உதவுகின்றன. முளைக்கட்டிய பயிர்கள் வளர்ச்சிக்கான நொதிகளை அதிகம் கொண்டிருப்பதால் அவை மிகவும் ஊட்டச்சத்து மிகுந்தவை என கூறப்படுகிறது. உலர்ந்த விதைகளை ஒப்பிடுகையில் இந்த நொதிகள் மனித உடலில் முளைக்கட்டிய விதைகளை எளிதில் ஜீரணமாக்கவும் உதவுகின்றன. பல ஆய்வுகளும் இதில் நடத்தப்பட்டு முளைக்கட்டிய தானியங்கள் நல்ல ஆரோக்கிய பலன்களை தருகின்றன எனவும் மனித உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளையும் கொண்டிருப்பதாகவும் முடிவுகள் கூறுகின்றன. எனவே முளைக்கட்டிய தானியங்களை உண்பதால் எந்தவித உடல்நலக் கோளாறுகளும் பக்க விளைவுகளும் ஏற்படாது. மேலும் முளைக்கட்டிய தானியங்களை உண்டு வருவதால் பல்வேறு நோய்களை தவிர்ப்பதோடு உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் கூட்டலாம்.